உலகத்தில் உள்ள அனைவருக்கும் நண்பர்கள், உற்றார், உறவினர், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்ஸின் அன்பான வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இப்போ வந்து அந்த காலத்தில் நாங்கள்லாம் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜே இல்லை. ஃப்ரிட்ஜ் இல்லாமல் கூட ரெண்டு மூணு நாளைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி எல்லாமே அம்மா செஞ்சு வச்சிருவாங்க. இப்போ மாவெல்லாம் ஆட்டணும்னா ஃப்ரிட்ஜில் தான் வச்சு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு இது பண்ணுவோம். அப்படியெல்லாம் இல்லை. அம்மா அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, உப்பு போடாமையே மாவை ஒரு குண்டால வச்சு அது மேலே ஒரு சில்வர் பாத்திரத்தை உள்ளே வச்சு மூடி வச்சிருவாங்க. அப்போ அதிகமாக புளிக்காது. அப்போ எடுத்து எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி காய்கறிங்களெல்லாம் வந்து வாங்கி வச்சோம்னா ஒரு குண்டால போட்டு ஒரு தட்டை வச்சு மூடிடுவாங்க. அப்போ சட்டி இருக்கும், சட்டியில வச்சு காயெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெண்டைக்காய் நிறைய கிடைச்சிதுன்னா அந்த வெண்டைக்காய் இது எல்லாமே பூசணிக்காய், சொரக்காய் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிற காயெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு சட்டிக்குள்ளே போட்டு மூடி வச்சிருவாங்க. மூடி வச்சுட்டு அது ரெண்டு நாளைக்கு அப்படியே நல்லா இருக்கும். தண்ணி மாத்திரம் தெளிச்சுட்ருவாங்க. இல்லாட்டி என்ன பண்ணுவோம், ஒரு துணியை வச்சு மூ சுற்றி வச்சிருவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எல்லாமே ஒரு பிளாஸ்டிக் கவர் கூட அதிகமாக நாங்களும் உபயோகப்படுத்துறதே இல்லை. ஏதோ ரேரா ஏதாவது ஒரு டைம் தான் என்ன பண்ணுவோம், துணி தான், காட்டன் துணியை வச்சு நல்லா கருவேப்பந்தழை கொத்தமல்லி தழை கருவேப்பந்தழை நல்லா சுற்றி வச்சிட்டோம்னா வேணுங்கிறப்பமெல்லாம் எடுத்து எடுத்து உருவி பண்ணிக்குவோம். அதே மாதிரி கொத்தமல்லி தழையும் நல்லா கட் பண்ணி வேற கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிட்டு ஒரு வாழை இலையில வச்சு சுற்றிடுவோம். பக்கத்துல எல்லாம் வாழை இலையெல்லாம் இருக்கும். அந்த வாழை இலையில வச்சு சுற்றி வச்சிட்டோம்னா கூட அது ஒரு ஒரு வாரத்துக்கெல்லாம் வரும் நல்லா. பச்சை மிளகாயெல்லாம் காம்பெல்லாம் கிள்ளி ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு மூடி வச்சிருவாங்க. அதெல்லாம் நல்லா நாங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஒரு வாரங்கிறது பத்து நாள் நல்லாவே இருக்கும். ஏதாச்சும் தயிர் அதே மாதிரி தான் ஊற்றி வைக்கிறதுன்னா சின்ன சின்ன மண் சட்டி சின்ன சின்னதாக இருக்கும். அதுல தயிர் எல்லாம் ஊற்றி மூடி ஒரு சின்ன கீழே ஒரு தண்ணி மாதிரி வச்சு எறும்பும் வராமல் இருக்கும். அப்போ அதை எறும்பு வந்துடும் நிறையா. அதனால தண்ணி ஊற்றி அது மேலே அந்த தயிர் வச்சிட்டோம்னா எறும்பும் வராது. பால் காய்ச்சறது அதே மாதிரி தான். எப்பவுமே அடுப்புல தான் பற்ற வச்சு எல்லாம் பண்ணுவோமா. பழையது குழம்பு இதெல்லாம் மிச்சமாச்சுன்னா என்ன பண்ணுவோம், அடுப்புல ஓவுல ஊற்றி மண் சட்டியில தான் வச்சிருவோம். அது பாட்டுக்கு அது கொதிச்சுட்டே இருக்கும். வேணுங்கிறப்ப எடுத்து சாப்பிட்டுக்குவோம். ஃப்ரிட்ஜெல்லாம் அதில் இல்லை, மூடி வச்சு கெட்டு போறதுன்னு இல்லை. கரெக்டாக அது அந்த அந்த அன்னைக்கு செய்யறது அந்த அன்னைக்கு சாப்பிட்டுக்குவோம். சப்போஸ் அது மீதி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னா இந்த மாதிரி சூடு பண்ணிக்குவோம், ஓவுல வச்சிருவோம். உப்புமா இந்த மாதிரி இருந்ததுன்னா ஓவுல வச்சு அப்படியே மூடிடுவோம். அந்த காலத்துலயே நாங்கள் அம்மாலாம் சப்பாத்தி இதெல்லாம் செஞ்சாங்கன்னா இட்லி பாத்திரத்துல வச்சு மூடி வச்சிருவாங்க. மறுநாள் ஒரு கொஞ்சம் சூடு பண்ணி கொடுத்தாங்கன்னா அப்படி சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நாங்கள்லாம் கம் ரெடிமேட் சப்பாத்தி எல்லாம் வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. வீட்டில் தான் எல்லாம் செய்வோம். வெளியில் காசு கொடுத்து எந்த அளவுக்கும் தீம்பண்டமோ ஒரு இட்லியோ இதோ வடையோ போண்டாவோ எதுவும் வாங்கவே மாட்டோம். வீட்லேயே அம்மா உடனே ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் வேணும்னு வந்து தம்பி அண்ணா எல்லாருமே கேட்டாங்கன்னா உடனே இத்தனை கோதுமை மாவு போடுவாங்க, வெங்காயம் மிளகாய் அரிஞ்சு போடுவாங்க. அப்படியே சுட்டு உடனே எல்லாம் சாப்பிட்டு இது பண்ணிடுவோம். ஃப்ரிட்ஜே நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அது என்ன முக்கால்வாசி இந்த மருந்து மாத்திரை வைக்கிறதுக்கு இப்பெல்லாம் ஃப்ரிட்ஜு தான். மருந்து மாத்திரை, மீதிமான குழம்பு ரசம் இன்னைக்கு இல்லை நாளைக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். அந்த டைம் நாங்கள் மாத்திரை மருந்து கூட நாங்கள் அதிகமாக வாங்கினதில்லை, சாப்பிட்டதில்லை. அது தலைவலின்னு வந்தால் குரு தைலன்னு ஒன்று இருக்கும், அதுதான் வாங்கிட்டு வந்து எல்லாம் தேய்ச்சி ரெடி பண்ணிக்குவோம். கஷாயம் வச்சு கொடுப்பாங்க அம்மா, அது குடிச்சுக்குவோம். ஏதாச்சும் ஒன்று கை கால் வலி அப்படி இப்படின்னா கொதிக்கிற தண்ணியில் இத்தனை வேப்பந்தழையை உருகி போட்டுருவாங்க. பெரிய பெரிய அண்டா மாதிரி தான் இருக்கும், அண்டால தான் தண்ணி காய வைப்போம். அந்த அண்டால கருவது கொத்தமல்லி சாரி வேப்பந்தழையை போட்டு வேக வச்சு அப்படியே மஞ்சத்தூளையும் கொஞ்சம் போட்டு நல்லா கொதிச்ச பிறகு அந்த தண்ணியை ஊற்ற சொல்லுவாங்க. நல்லா இருக்கும். அம்மா வந்தாதான் வேப்பந்தழை போடணும்னு இல்லை. கை கால் வலி, உடம்பு ஒரு பிப்பு, எரிச்சல், இந்த வேக்குருவு இது மாதிரி எல்லாம் வரும்போதெல்லாம் நம்ம வேப்பந்தழை இருந்துச்சுன்னா பக்கத்துல போட்டு தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு தண்ணி ஊற்றணும். குழந்தைகளுக்கு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். எந்த ஒரு பூச்சி புழுவும் அதிகமா கிட்ட வராது அந்த வாசத்துக்கு. வேப்பந்தழைங்கிறது ஒரு அரிய மருந்து. நாற்பது நாள் சாப்பிட்டாலுமே வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் நல்லா போயிடும்பாங்க. அது இப்போ இது மாத்திரை அது இதுன்னெல்லாம் வரனால அந்த இது பண்றதில்ல. என்ன மணத்தக்காளி கீரை இருக்கு, அதை பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா வயிறு புண்ணெல்லாம் சரியா போயிடும். ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம என்ன பொருள் வைக்கணும்னா இப்போ வந்து ஐஸ் கட்டி ஐஸு அது இதுன்னெல்லாம் வச்சுட்டு இருக்கோம். முன்னெல்லாம் நாங்கெல்லாம் ஐஸ் எல்லாம் வந்து வண்டிக்காரன் வருவான், பேன் பேன்னு அனுப்பிச்சிட்டு சேமியா ஐஸு, குச்சி ஐஸு, வெண்டைக்காய் ஐஸு, அப்படி இப்படின்னு ஐஸு முக்கால்வாசி ஐஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டோம். இருந்தாலும் அங்கே ரோட்டில் வரவன் தான் அந்த அந்த பெட்டியில் வச்சு விற்றுட்டு வருவான். இப்போ வீட்லேயே ஃப்ரிட்ஜ்லேயே எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. குல்பி ஐஸு அது இதுன்னெல்லாம் வீட்லேயே செஞ்சுக்கிறாங்க. அப்பப்போ கடையில் கூட அதிகமாக போய் வாங்குறது இல்லை, ஃப்ரிட்ஜ் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் இல்லாமையே நாங்கள் எல்லா பொருளுமே ஓரளவுக்கு சேதம் இல்லாமல் நல்லா பராமரித்து அம்மா எல்லாத்தையுமே ஒரு இதாக இதாக வச்சு எங்களை எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜையே இல்லை அப்படின்னு வாழ முடியுமான்னு அந்த மாதிரிலாம் கிடையாது. அம்மிக்கல் ஆட்டாங்கல்ல தான் வச்சு அரைப்போம். அப்போல்லாம் கெடவே கெடாது. குழம்பெல்லாம் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சிருந்தாலும் கெடாது. சட்னி அதே மாதிரி மிக்சியில் அடிக்க அரைக்கிறத விட அரைச்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட் நல்லா மைய எல்லாமே நல்லா அரைச்சி கொடுக்கும். நம்ம அரைஞ்சி அரைச்சி அரைச்சி சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
டேஸ்டாகவும் இருக்கும். மிக்சியில் போடணும்னா ஒரு காலையில் நம்ம அரைச்சோன்னு வைங்க, கொஞ்ச நேரத்துலேயே பொற பொறன்னு வந்துடும். ஆனால் இது க கல்லில் நம்ம அரைச்சோம்னா அவ்வளோ நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், சீக்கிரம் கெடாமல் இருக்கும். ஒவ்வொரு பொருளுமே தக்காளி, கத்திரிக்காய் இதெல்லாமே வந்து ஒவ்வொரு ஒரு குண்டால தான் நாங்கள் போட்டு மூடி வச்சுருப்போம். அப்புறம் தட்டைக்கூடைன்னு இருக்கும், மூங்கில் கூடை, அதில் வாங்கி கிழங்கு இதெல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு அது ஒரு ஒரு மாதம்னாலும் ஒரு மாதம் அப்படியே நல்லா இருக்கும். அடுத்த தடவை வேற ஒரு டாபிக் பற்றி பேசலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.